தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான். பெண்பால் உகந்த பரவாயில்ல, எல்லாருக்கும் இருபாலருக்கும் ஒரு ஒரு மேல் ஒரு ஈர்ப்பு ஈர்ப்பு உலக இயற்கை, இறைவனுடைய இயற்கை. ஆனா பெரும்பித்தன்காரன் ஏன் சொல்றாரு? எந்த நேரமும் அவளுக்காக வச்சுக்கிட்டே இருக்கையா லெப்ட்ல, உனக்கு வலிக்காதா? எங்களுக்கு சாதாரண ஒரு உப்பு புளி மிளகா வாங்குறதுக்கே எங்களுக்கு சிரமமா இருக்கே, நீ அவளையே தூக்கிட்டு இடத்துக்கு வைத்துக் கொண்டே இருக்கிறாயே, உனக்கு சிரமமா இல்லையா? பித்தான்னு கேட்கிறேன். பெண்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான். இவன் பெரும் பித்தன். அவ பெரும் பித்தனை பாரடிக்கிற அவ அவ சொல்றா, பெண்பால் உகந்திரனேல் பேதாய், அது பேதமைங்கிற அவ பேதாய் ஈரநிலத்தர் இந்த உலகத்தை சேர்ந்தவர்கள் விண்பால் யோக இது வீடுவர்கான் சாலையில எல்லாரும் யோகத்துல உட்கார்ந்து இவனா அவளை பிடிக்கலாமா, அவ இவளை பிடிக்கல என்னவா, நான் எல்லாம் வேண்டாப்பா, அந்த உலக வாழ்க்கையை பிடிக்கல, இதெல்லாம் ஞானத்துல சொல்லியிருக்கு, அதுல சொல்லியிருக்கு, யோகத்துல சொல்லிருக்கு சொல்லிட்டு எல்லாரும் யோகம் பண்ணி வீடு பேர் அடைந்து விடுவார்கள். அதான் அந்த பாட்டுக்கு பொருள், நேரடி பொருள் அதாங்கய்யா. வேற தத்துவம் வேற இருக்கலாம், உங்களுக்கு வர பெரியவர்களுக்கு தெரியலாம். விண்பால் யோக இது வீடு வருகான் சாலையிலோ வீடு பேர் அடைந்து விடுவார்கள். ஏன் உனக்கு என்ன நினைப்பா, நீ பிறந்தது வீடு பேர் அடையிறதுக்கு தானே? என்னுடைய கேள்வி. நம்ம பிறந்ததெல்லாம் எதுக்கு? எதுக்கு இப்படி முற்றுவதல் பண்ணிக்கிட்டே இருக்கோம்? ஒவ்வொரு பிரதேசம் தோறும் எப்படியோ ஒரு முக்தி கிடைக்குமா, நல்லது கிடைக்குமா இல்லையா? இதுக்கு தானே நினைச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ முக்தி கிடைப்பதில் உனக்கு என்ன கஷ்டம்? வீடு பேர் அடைவதில் உனக்கு என்ன கஷ்டம்? விண்பால் யோகி இது வீடுவர்கான் சாலையிலும் விண்ணிலே சென்று வீடு பேர் அடைந்து விடுவார்களேன்னு கவலைப்படுறாங்க ஐயா. அந்த பாட்டுல மணிவாசகர் கவலைப்படுகிறார். அப்ப என்ன பொருள்ங்கிறீங்க? நீ இந்த உலகத்துல பிறந்து பிரம்மாவும் திருமால் எப்படி இந்த உலகத்துல பிறக்கலைன்னு இது பண்ணாலும், அப்ப இந்த உலகத்திலே இருக்கின்ற இன்பங்களை தூய்க்க வேண்டும் என்பது உயிருக்கு உரிய விதி. அப்படி நீ அடையலைன்னா உனக்கு நீ திருப்தியான இடத்துக்கு போக மாட்டேன் என்பது பொருள். அதனால சிறந்தது இல்லறம் என்பதாக சொன்னார்.